ஒரு மரத்தில் நிறைய தழைகள் இருக்குது, அதுக்கப்புறம் காய், அதுக்கப்புறம் பூ வைக்குது, அப்புறம் வந்து காய் வைக்குது, அப்புறம் வந்து பழம் வைக்குது. ஆனால் வந்து அந்த காயோ காயோ பூவோ அந்த பழமோ அந்த மரத்தில் நிலையாக இருக்கிறது கிடையாது. அது ஒரு நாளைக்கு தழையெல்லாம் உதிர போகுது, ஒரு நாளைக்கு காயெல்லாம் உதிரிடும், ஒரு நாளைக்கு வந்து பழமெல்லாம் உதிரும். அப்படி தானே? அப்படி தானே? அந்த மரத்துலேயே இருக்குமா? இருக்காது. டக்கு டக்குன்னு சொல்லு, இருக்காது. ஆனால் அப்படி உதிர்ந்த பழம் வந்து எல்லா பழமும் வந்து க பழுத்த எல்லா பழமும் மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ அது பயன்படாது. அதில் பூச்சி புழுவை வச்சு ஒரு சில பழமும் அதுலேயும் வீணாக போயிடும். அதே போல் தான் அப்படி தான் வீணாக போவோம். அதே போல் தான் நிறைய உறவுகள் நம்ம வாழ்க்கையில் வருவாங்க, போவாங்க, வருவாங்க, போவாங்க. அதுக்காக அந்த இந்த இடையில வர அந்த உறவுகளுக்காக நம்ம அதிகமாக அவங்க மேலே அன்பு வச்சு அந்த ஒரு உறவுகளுக்காக நம்ம வந்து மன அம் மன அமைதி இல்லாமல், ஐயோ நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்மளை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம ஃபீல் பண்ணி நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் நம்ம வந்து படிக்கிற வேலையை பார்க்கணும். அந்த மரம் எப்படி வந்து அந்தந்த நேரத்துக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத நேரத்தில் எப்படி வந்து அந்த தழையை உதிர வைக்குதோ, அந்த காயை உதிர வைக்குதோ, அந்த பழங்களை உதிர வைக்குதோ, அதே போல் சில உறவுகளையும் நம்ம தேவைன்னும் போது மட்டும் பயன்படுத்திக்கிட்டு தேவையில்லாத நேரத்தில் ஒதுக்கி விட்டுட்டு நம்ம நம்ம வேலையில் கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான்.